வணக்கம். இன்னைக்கு நம்ம சிக்ஸ்த் தமிழ்ல ஃபர்ஸ்ட் டாபிக்கா இன்ப தமிழ் தான் பார்க்க போறோம். இதுல தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற நூலின் ஆசிரியர் யாரு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். இவரோட இயற்பெயர் சுப்புரத்தினம். இவர் இயற்றிய நூல்கள் வந்து பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. இவரோட சிறப்பு பெயர் வந்து புரட்சி கவிஞர் எனவும் சொல்லுவாங்க, பாவேந்தர் பாரதிதாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து தமிழ் மொழியை சிறப்பிச்சு என்னென்ன பெயர்கள்லாம் வச்சிருக்காரு அப்படின்னா அமுது, நிலவு, மனம். இது மூணுமே எதை குறிக்கிறது அப்படின்னா தமிழ் மொழியை குறிக்கிறது பெயர்கள். அடுத்து இதுல சொல்லும் பொருள் பார்த்தோம்னா நிருமித்த அப்படிங்கிறதுக்கு பொருள் வந்து உருவாக்கிய, சமூகம் அப்படின்னா மக்கள் குழு, விளைவு அப்படின்னா வளர்ச்சி, அசதினா சோர்வு. அடுத்து இத இதை வந்து பொருத்துகளை பெரும்பாலும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உயிருக்கு அப்படின்னா நேர், விளைவுக்கு அப்படின்னா நீர், வாழ்வுக்கு அப்படின்னா நிருமித்த ஊர். அடுத்து அசதிக்கு சுடர் தந்த தேன், கவிதைக்கு வைரத்தின் வாள். அடுத்து பொருத்துக. இது வந்து பெரும்பாலும் டிஎன்பிஎஸ்சில ஒரு தடவை கேட்டிருந்தாங்க இந்த கொஸ்டின். இளமைக்கு பால், புலவருக்கு வேல், அறிவுக்கு தோல், உயர்வுக்கு வான். நீங்க இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழுக்கும் அமுதென்று பெயர் அப்படின்னாலே பாரதிதாசன் தான். இவரோட இயற்பெயர் சுப்புரத்தினம், சிறப்பு பெயர் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்து சிக்ஸ்த்ல அடுத்த டாபிக்ல அடுத்து பார்க்கலாம். Thank you.